இதில் மாட்டிக்க. லைவா மாமா?
ம்.
ம், ஷார்ட்ஸா?
லைவ் மும்மை லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா? இப்படி வச்சா நான் எங்கிட்ட பேசலாம்.
ஓ, இப்படி வைக்கணுமோ?
ம்.
இப்படி தெரியுதுன்றாரு. இப்போ
ஆ,
அதை மாற்றிக்க.
திருப்பிக்கிறேன், திருப்பி.
Back camera, front camera. ம், நல்லா கிளியராக இருக்குது.
முகம் தெரிகிறதா?
ம் ம் கரெக்டாக இருக்குது.
பூ மறந்துட்டு போயிருப்போம்.
அது மறக்காது. அந்த பிள்ளைக்கு டீ தூள் வாங்கியிருந்தீங்களா?
இல்லை, அத்தைக்கு யாருக்கெல்லாம் வாங்கினேன்.
ஆ
இந்த பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சி வாங்கினேன்.
ஆ.
சரி கொடுத்து விட்ருவோன்ட்டு கொடுத்து விட்டேன்.
ம்
ஆமாம், அத்தைக்கு அங்கே நாங்கள் போகல. இல்லை.
ம்.
ஹலோ, யாரும் இல்லையா? என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? நான் ஊருக்கு புறப்பட்டேன். நாகப்பூரில் வந்து நல்லா பொங்கல் எல்லாம் வேலையும் நல்லபடியாக முடிஞ்சது. சொந்தங்கள் எங்கே என்ன என்ன பண்ணுறீங்க? யாரும் எல்லோரும் வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
32 பேர் வந்திருக்காங்க. கமாண்ட் காணும்.
இங்கே காணும்.
இங்கேயும் காணும். ஏம்மா, கமாண்டை பூரா காணோம்.
இப்போ தான் வந்திருக்கேன். ராஜா பிடியா, ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் சொந்தங்களே. அருண் ஃபேமிலி, ஹாய் அருண், வணக்கம் வணக்கம் வணக்கம். வணங்குகிறேன், நானும் வணங்குகிறேன் உங்களை. எல்லாரும் பொங்கல் நல்லபடியாக கொண்டாடினீங்களா? எப்படி இருந்தது? இன்றைக்கி எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். மதுரையில் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போனோம். மனசுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அவங்களோட நல்லா டான்ஸு எல்லாமே பண்ணி சிறப்பாக முடிச்சுட்டு வந்தோம். ஆமாம், நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது உண்மையிலேயே. அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அவங்களோட டான்ஸெல்லாம் ஆடியிருக்கோம். ஆமாம், கலாட்டா ஃபேமிலி வணங்குகிறேன்.
நாங்களும் வரலாமா?
உட்காருங்க சாமி.
அப்புறம் என் சகோதரியை காமிக்க மாட்டீங்களா?
ஆமாம், இந்த அப்படியே வைங்க, தள்ளி உட்கார் சார். செல்வி வா.
நாங்களும் இவருக்கு தொல்லை கொடுக்குறோம், உறவுகள் தான்.
ஆமாம், தொல்லை கொடுக்குறாரு மாமா.
ம் ம் வாமா பேத்தி, வா பேத்தி.
இதை படிச்சு அம்மா நல்லா இருக்கீங்களா?
நேற்று இந்த பேத்தி தான் அந்த இவரை போட்டு.
அருண் ஃபேமிலி அம்மா நல்லா இருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
என் நம்பரு வேற போன லைவ்ல நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ எடுத்து பாருங்க.
ராஜான்றவங்க நம்பர் கேட்குறாங்க.
ஆமாம், நீ அந்த ரெண்டு லைவும் தூக்கி விட சொல்லியிருக்காரு.
ஆமாம்
அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா கோயிலுக்கு ஃபோன் போட்டு ரொம்ப நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கேட்குறவங்க வந்து யார் எதுக்காக நம்பர் கேட்குறோம்னு சொல்கிறதில்ல. மொட்டையா ரயில்வே நம்ம நம்பர் கொடுங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுறாங்க.
ஆமாம். அண்ணா உங்களை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா வேண்டுதல் கடிதம் எழுதுறவங்களோட நம்பரே அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறதே எப்போ பண்ணுவாங்க? பஞ்சமி அன்னைக்கு தான் அம்மா ஓப்பன் பண்ணி எழுதுவாங்க.
ம்.
மிஸ்டர் கோழி சோடா.
மிஸ்டர் கோழி சோடா, ஹாய் ஹாய்.
சைடில் இருக்கும் சித்திரையா
சித்திரை.
சித்தரையா?
வருகின்ற குரு பெயர்ச்சி உலகத்திற்கு எப்படி இருக்கிறதா? சைடில் இருக்கும் சித்திரை தெரியல. வருகின்ற குரு பெயர்ச்சி உலகத்திற்கு எப்படி இருக்கும்?
நம்ம அப்பத்தா அதை பற்றி தீர்க்கமாக ஒரு ஆழ்ந்த கருத்துக்களை கூறுவார்.
எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க. எனக்கு உண்மையை பேச தெரியும், ஜாலியாக சிரிக்க தெரியும், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். வேற அந்த வழியில் நம்மளுக்கு தெரியாது.
உண்மையாக பேச தெரியும், ஜாலியாக சிரிக்க தெரியும், சாப்பிட தெரியாதா?
ஆமாம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஆமாம், சாப்பிட தெரியாத யாரா இருக்குவாங்களா?
அதையும் சொல்லணும்ல.
ம்.
Arun Rakshan hi and hi சொல்லுங்க நான் போட்டிருக்கேன்.
Hi Arun Rakshan, hi hi hi.
மதுரையிலேருந்து எங்கள் அழகர் வந்து விட்டார்.
ம், அழகர் வந்துட்டாங்களா?
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம், வணக்கம், வணக்கம். சந்தோஷம்.
உமா வையாபுரி. நான் கருமாத்தூர் பக்கத்தில்
அழகர் ஐயா, இன்னைக்கு உங்கள் மதுரைக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம்.
ம்.
கோவில் குளம் வந்திருக்காங்களாம்.
அப்படியா? சரி சரி,
வீடியோலாம் நான் பாருங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்க. அப்பத்தாவோட நடிப்பை இன்னும் வந்து
பெங்களூர்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. How are you அம்மா? Good evening to all them. அம்மாவுக்கு குட் ஈவினிங் சொல்லியிருக்காங்க பெங்களூர்.
ஓகே சொல்லிடுறேன்.
வெறும் வீடியோ மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாமல் போகாதீங்க. ஏன்னா உங்களோட கமெண்ட் மட்டும்தான் ஒரு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மகிழ்ச்சியான உங்களோட வாழ்த்து.
ஆமாம், எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஆமாம், எங்களுக்கு உற்சாகம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எத்தனை ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்றதை விட எத்தனை பேர் நமக்கு வாழ்த்திருக்காங்க அப்படின்னு
கண்டிப்பாக நிறைய பேர் இந்த தடவை நிறையா ஒரு 15 வீடியோ போட்டிருப்போம் நம்ம இந்த தடவை. ஒரு 15 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு 15 நாளைக்கு நீங்கள் நல்லா திருப்தியாக பாருங்கள்.
பார்த்து சிரித்து மகிழ்ந்து வயிறு புண்ணாகிற அளவுக்கு.
ஆமாம், நிறைய ஆமாம். எந்த ஊர்?
ஆனால் புண்ணாகாது.
சொந்த ஊர் வந்து உசிலம்பட்டிங்க. நான் இப்போ இருக்கிறது வந்து தேனியில் வெங்கடாஜலபுரம் கோயிலில் இருக்க அம்மா கிட்ட இருக்கேன்.
சுயம்பு நாகம்மாள் கோவில், சுயம்பு நாகம்மாள் நாகலட்சுமி வராகியம்மன் கோவில்.
ஆமாம். ஹாய் ஃப்ரம் மலேசியாவா? ஆமாம், மலேசியா.
எங்கண்ணே?
இந்த கீழே என்னதுமா? ஹாய்
பெங்களூர் அவங்க.
மலேசியன் போட்டு பாருடா. அந்த அது போட்டு, அது கீழே போட்டு போயிருந்தா ஹாய் ஃப்ரம் மலேசியான்னு போட்டு போரு.
இது அண்ணா உங்க நடிப்பு சூப்பர்னு அனுப்பியிருக்காங்க.
ரவியான் அபிராமி. சந்தோஷம் சந்தோஷம் தான். செல்வி நல்லா நடிப்பாங்க, என்னோட சகோதரி, அவங்களும் நல்லா நடிப்பாங்க. இந்தா ஆமாம், இந்தா
வணக்கம் ஐயா, அழகர் ஐயா வணக்கம்.
ஹாய்.
ஆமா.
ஆமாம், அவங்களும் நல்லா நடிப்பாங்க.
நம்ம சகோதரி வக்கீல் அடுத்து.
ஆமாம், வக்கீல் வண்டுமுருகன்.
நான் மிஸ்டர் கோலி சோடா மெயின் பிக்சர் சைடில் இருக்கு, சைடு பிக்சர் மெயினில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
உங்களை தெரியும்.
அப்படியா?
ஆமாம், இவர் தாங்க டைரக்ஷன் நமக்கு, இவர் தான் நம்ம டைரக்ஷன்.
ஆமா ஆமா.
ஆமாம், உங்கள் நடிப்பு சூப்பர்.
யார் வேணா டைரக்ட் பண்ணலாம். அதை ஒழுங்கா நடிக்கணும் இல்லையா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அந்த நடிப்பு தான் இங்க வெளிப்பாடாகும்.
I like you.
அபிராமின்றவங்க திருச்சியிலேருந்து ஹாய் ரவி அண்ணா அனுப்பியிருக்காங்க.
ஹாய் அபிராமி அக்காவா தங்கச்சி யாரா சிஸ்டம்ஸ் மொத்தமாக சொல்லிடுறேன். ஹாய்.
அப்புறம் டைசின்றவங்க உங்களுக்கு குழந்தைங்க இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்கண்ணா.
ஹாய் அப்பத்தா, நான் லைக் போட்டு விட்டேன்.
யாருக்கு?
ரவி அண்ணா உங்களுக்கு ஹிட்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைங்க, எனக்கு மேரேஜ் ஆகலைங்க, நான் பேச்சுலரு.
ம். குழந்தை.
நானே ஒரு குழந்தைங்க, எனக்கு என்ன குழந்தை, தொண்டை கட்டியிருக்கீங்க.
ஆமா.
ஹேமாவதி வந்து நிறைய வீடியோ போடுங்க அப்படின்னு அனுப்பியிருக்காங்க.
கண்டிப்பாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
அப்புறம் டாக்டர் ஒருத்தவர் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், லைக் போட்டாச்சு, சந்தோஷங்க. லைக் எல்லாரும் லைக் போடுங்க. ஹாய் ரவி அண்ணா, நீங்களும் உங்கள் டீமும் மேன்மேலும் வளர ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
வளர வாழ்த்துக்கள். God bless you. அம்மாவை விசாரிச்சதாக சொல்லுங்க.
கண்டிப்பாக அம்மா வெளியில் போனோம், வெளியே
பேசிட்டு இருக்கு.
சூர்யா அவங்க அன்பில் சூர்யா.
மார்க்கெட்டு போனோம், வெளியில். ம்
அந்த சொல்கிறவங்க வந்து சூர்யா.
ஹாய் சூர்யா, அம்மாட்ட கண்டிப்பாக சொல்கிறேன்.
மகேஷ் கோகுல் ஹாய்.
ஹாய் மகேஷ் கோகுல், ஹாய்.
உங்கள் ஆலயம் வர வேண்டும்.
வர வேண்டும் ஹேமாதேவி.
கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க.
ஹேமாவதி அக்கா வாங்க அக்கா.
ஆமாம், தேய்பிற பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, பௌர்ணமிக்கு இந்த 3 நாளும் மாதத்தில் 3 நாளைக்கு அம்மா அங்கே இருப்பாங்க.
அம்மாவாசை.
அப்புறம் பாக்கி வந்தால் பார்க்க முடியாது. அதே மாதிரி கடிதம் போடுறவங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடியே போட்டுருங்க. வியாழன் வெள்ளி போட்டுருங்க. என்னைக்கு பஞ்சமி வருதோ அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே உங்களோட கடிதத்தை போட்டுருங்க. கூகுள் பேயில் 11 ரூபா காணிக்கை அனுப்பி வச்சுருங்க அந்த நம்பருக்கு. நான் இதில் இதே நம்பருக்கு நான் கொடுத்துட்றேன், அவரோட நம்பரு.
பெங்களூர்லேருந்து சவுந்தலா அவங்க டெய்லி வீடியோ போடுவீங்களா? உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணுறாங்களா?
கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன் சகுந்தலா அக்கா.
கண்ணன் ரவி அண்ணா நல்லா இருக்கீங்களா? எங்கள் பெரியம்மாவும் தேனி தானே, நான் வந்தால் உங்களை பார்க்கலாமா? உங்களை ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக பார்க்கலாம். நேற்று முந்தா நாளாக நிறைய ஆளுங்க வந்தாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ஃபேன்ஸு நிறைய பேர் வந்து பார்த்து செல்ஃபி எடுத்து பேசிகிட்டு இருந்துட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே. இதுதாங்க வாழ்க்கை. எண்ணத்தை தூக்கிட்டு அள்ளிக்கிட்டு போகிறான்.
ஹாய் ரவி அண்ணா, உங்கள் டீம் எல்லா நடிப்பும் சூப்பர். அபிராமி திருச்சி.
சந்தோஷங்க, சந்தோஷங்க, சந்தோஷம். அபிராமி அப்பா வயிறு ஃபுல்லாக கேப்ப களி சாப்பிட்டாச்சுங்க, களியா தெரியுது.
களியா தெரியுது நீ வகுப்பு.
நான் ஒரு கிறிஸ்தவ பெண். ஆனால் வராகி அம்மன் கோவிலுக்கு இதில் என்னங்க இருக்கு?
சூர்யா கோவிலுக்கு சென்று நான் விளக்கு போடுவேன் அண்ணா.
நீங்கள் வேற மதமெல்லாம் எந்த சாமியும் பார்க்காதுங்க. மனுஷன் தான் மதத்தை பார்க்கறது. எந்த சாமி சொல்லிச்சு மதம் பார்க்க சொல்லி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மனுஷன் தானே ஃபஸ்ட்டு வந்தது, அப்புறம் தானே மதமும் கோயில் எல்லாம் வந்தது. அதை புரிஞ்சுக்குங்க.
நாளைக்கு என்ன விஷயம் சொல்லியாச்சா?
ஆமாம், நாளைக்கு பஞ்சமிங்க. நாளைக்கு பஞ்சமி பூஜை நடக்கும். நீங்கள் லெட்ரு இன்னைக்கு ஃபுல்லாக போடுறோம். நாளைக்கு போடலாமா?
ம்.
இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக போட்டுருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக யார் யார் வேண்டுதல் கடிதம் எழுதுறவங்களாம் இன்னைக்கு வேண்டுதல் கடிதம் போட்டுருங்க. நான் இதுக்கு நம்பருக்கு சொல்லுவேன்.
ஹாய் செல்வி அக்கா and Ravi Anna, God bless you.
Thank you, thank you, welcome.
Hi.
நான் ஒரு குழந்தை பக்கத்துல இருக்கேன். என்ன சொன்னீங்களா? கேமரா அப்புறம் அங்கிட்டு திருப்பிக்கிட்டீங்க.
நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கீங்க.
ஆ.
உங்க உருவம்லாம் அதில் தெரியாதுங்க.
கேட்கும்போது அவங்கள காட்டுறோம்.
ம்.
ஆ
கேட்டேன்.
இல்லை, 3 பேரும் காட்ட முடியாதுல்ல.
ஆமா, 3 பேரை காட்டணும்னா நம்ம ஒல்லியா இருக்கணும்.
ஆ. ஆமாப்பா.
இல்லை, அவர் நார்மலாக தான்.
இப்படி களியும் கூழுமா குடிச்சோம்னா இன்னும் பெருசாக தான் ஆகிக்கிட்டு இருப்போம்.
களி
ஆத்தே நீங்களே பாருங்கப்பே, என்ன எங்களுக்கெல்லாம் அது வேணாமப்பே.
ரவி அண்ணா.
என்ன
பாக்கியலட்சுமி கண்ணன், தேனியிலிருந்து எப்படி அண்ணா வரணும், தேனிலிருந்து எப்படி இந்த உங்களை பார்க்க வரணும்னு கேட்குறாங்க.
ஆமாங்க, நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, பொல்லாத நேர காலம். அதனால நடிக்கிறது இல்லை.
தேனியிலிருந்து எப்படி வரணும்னு நான் கேட்டிருக்காங்க. இடத்து கேட்குறாங்க. தேனி
தேனியிலேருந்து வெங்கடாச்சலபுரங்க. தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெங்கடாச்சலபுரம். ஓடப்பட்டி பஸ்ஸில் ஏறினீங்களாக்க வெங்கடாச்சலபுரம் இறக்கிடுவாங்க. அங்கே இறங்கிக்கிட்ட யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. நாகம்மா கோயில் எங்கன்னு சொன்னால் யார் வேணும்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு 10 நிமிஷம் நடந்து வந்தால் போதும் பஸ் ஸ்டாப்லேருந்து.
அப்புறம் ஐயா திறன்றவங்க செல்வி யாரு அம்மாவோட பொண்ணான்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம், பொண்ணு தான்.
இங்கே இருக்கவங்க
எல்லாருமே அம்மாவோட பொண்ணு தான்.
ஏ அம்மா. ஆமாம்
அம்மாவோட பையங்க தான், பிள்ளைங்க தான்.
ஆமா, பிள்ளைங்கள் தான்.
ஆமாம்.
அப்புறம்
தெரியாமல் கேட்டால் இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. என் மனசாட்சியில் தோணுது.
இல்லை இல்லை, அம்மா தான், அம்மா தான். நம்மளுக்கு எல்லாருமே அம்மா தான்.
தெரியாம
நம்மளுக்கு மூத்தவங்க நம்மளோட எவ்வளோ அன்பாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் அம்மா தான், அப்பா தான்.
இல்லைப்பா. என் ஆமாம்,
ஆமாம், பெத்தா தான் பிள்ளையா, பெத்தாதான் அம்மாவா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆமா
நம்மளுக்கு மூத்தவங்க நம்மளோட அன்பாக இருக்காங்களா அவங்க எல்லாம் நம்மளுக்கு அம்மா தான். வண்டி வந்துருச்சு பாருமா மதியம்.
வண்டி வந்தோடனே சும்மா இருக்க மாட்டேன்.
ஃபோன் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் திருவள்ளூர்லேருந்து உங்கள் டீம் ராசியன் திருவள்ளூர் மாவட்டம் போட்டிருக்காங்க.
ஓகே,
அப்புறம் ராஜன்
உங்கள் டீமை ரொம்ப பிடிக்கும்ன்றாங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
show one more passion face அண்ணா.
ம் ம்
செல்வி அக்கா சூப்பராக நடிக்கிறீங்க.
ஆமாம்.
ரவிக்குமார்,
ஹாய் ரவிக்குமார்,
ஹாய் ரவிக்குமார் அண்ணா,
இங்கே பாருங்க,
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இந்த டீச்சர் என்னை அடித்தது யாருக்கும் ரொம்ப பிடிக்குதான். ம்.
அடிக்காம என்னங்க, படிக்க வந்தால் படிக்கணும்.
இருக்கு. ம்.
டீச்சர் நடிப்பில் ஜெயன் அண்ணனை அடி வெளுத்ததை பார்த்து சிரிப்பு அடக்க முடியல.
டீச்சரவே சைட் அடிச்சா அப்புறம் அடிப்பேன் இல்லை. நான் தான் கோவக்காரன் ரோசி டீச்சர்.
ம்.
ஆ
இன்னும் வெளுத்துறோம் பாருங்க.
ம். ம்.
ம்.
ம் ம்
பெஞ்செல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டுருச்சுங்க, இடுப்புலாம் ஒடிச்சு விட்டுருச்சுங்க இந்த கழுதைங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து பாக்கியலட்சுமி செல்வி, உங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணே.
ஐயோ! நான் போயிருந்தேன்ப்பே.
என்னோட சிரிப்பு தான் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ம்.
அடுத்து உமா வையாபுரி, என் பையன் ஸ்பெஷல் சைல்டு 4 வயசு வந்து 14 ஆகுதான், பேச மாட்டான்.
ம்.
Please pray for my son.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அவனுக்காக.
நீங்கள் அம்மாவுக்கு கடிதம் எழுதுங்க.
கண்டிப்பா.
அம்மாவுக்கு தொடர்ந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருங்க. எல்லா பஞ்சமிக்கு, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமிக்கு பூஜை நடக்கும். அதில் அம்மா நம்ம வேண்டுதல் கடிதம் என்ன, நம்ம வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் உங்களோட பேர், ஊரோட அட்ரஸ்ஸு, அவங்க வேண்டுதல் என்னதோ எழுதி அம்மாவுக்கு அட்ரஸில் நாங்கள் இதில் ஃபோன் நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. 11 ரூபா கூகுள் பே பண்ணிடுங்க காணிக்கை, அவ்வளவுதான்.
ஆமாம், உங்கள் பையனுக்காக நம்ம எல்லாரும் அம்மா கிட்ட வேண்டிக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
வேகமாக பேசிடுவோம். கண்டிப்பாக நீங்கள் அவங்க பையனை கோயிலுக்கு கூட்டு வாங்க.
கூட்டு வருவீங்க. ஆமாம், கண்டிப்பாக நடக்கும்.
ரவி அண்ணா, உங்களோட வெகுளித்தன்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணா.
ரொம்ப சந்தோஷங்க.
பாக்கியலட்சுமி கண்ணன்.
Hi Bhagyalakshmi Kannan.
சுமித்ரான்றவங்க ஹாய் சொல்லுங்க அண்ணான்னு சொல்கிறாங்க.
Hi Sumitra. Hi Sumitra.
Abdul Haasan, நீங்கள் இருக்கும் ஊர் சொல்லுங்க. நீங்கள் இருக்கிற ஊரை சொல்லுவீங்களா?
இது இப்போ இருக்கிற ஊரா?
ஆமாம், அதாவது
இருக்கிறது வந்து சொந்த ஊர் வந்து கேரளா வயநாடுங்க. நான் பிறந்த ஊர் தேனி தான். நான் இப்போ இருக்கிறது வந்து உசிலம்பட்டியில். எங்கள் பூர்வீகம் வந்து உசிலம்பட்டி. இப்போ வந்து கோயில் இருக்கேன். இப்போ நாகமாமா கோயில் இருக்கு. லைவ் போட்டு சரி ஊருக்கு புறப்பட்டு இருந்தேன்.
சாந்தினின்றவங்க சினிமா வாய்ப்பு வந்திருக்கா உங்களுக்குன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக அது எப்பயோ வர வேண்டியது. சில ஆளுங்க நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மளை குழி பறிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான். கூட இருந்தவங்களே குழி பறிச்சுட்டாங்க. அதெல்லாம் எனக்கு மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா சினிமாவே ஆகாது ஆச்சா பூச்சான்ட்டு கடைசியில் அவங்க போய் நல்லா பண்ணிக்கிட்டாங்க, நம்மளை கட் பண்ணி விட்டாங்க. அதெல்லாம் எனக்கு மன வருத்தமாக இருக்குது.
அப்புறம் இந்திராணின்றவங்க வந்து என் மகனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வர வேணும்னா வேண்டிக்கிருவீங்களா?
ஆமாம்,
மகன் பேர் கார்த்தி, மருமக பேர் ஐஸ்வர்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் இதில் மெசேஜ் போட வேண்டாங்க. நீங்கள் அதை விஷயத்த சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் இதில் ஒரு நம்பருக்கு நாங்கள் கொடுப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கூகுள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களோட கோரிக்கை என்ன, ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்னன்னு சொல்லி அதில் நீங்கள் அனுப்பி, இல்லை மேலே எழுதி போட்டிருக்க நம்பர் இருக்கா?
இப்பயே நம்பர் சொல்லிருங்க. எதுல?
இதில் வீடியோவில் எழுதி போடலாம்ல?
இதுல எழுத முடியாது. இது லைவ் இல்ல.
அப்படியா? அப்படியா?
ம்.
ஆஹா.
நம்பர் மட்டும் சொல்லிருங்க. 860
அந்த நம்பர் நான் சொல்கிறேங்க. மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 860
850 40 41.
850 40 41 இதான் கோயிலோட நம்பருங்க.
இதுதான் கோயில் நம்பர்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் இதுக்கு தான் நீங்கள் கடிதம் எழுதணும். என்ன கடிதம்?
வேண்டுதல் கடிதம்.
வேண்டுதல் கடிதம்
வேண்டுதல் கடிதம். சாரி, வேண்டுதல் கடிதம். அதை எழுதி அனுப்புங்க. அம்மா கண்டிப்பாக வராகி அம்மன் முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதை லைவாகவும் போடுவாங்க உங்களுக்கு. நீங்கள் பார்த்துக்கலாம்.
சகோதரி வேண்டுதல் கடிதத்தை பற்றி அது எப்படி மாடல் சொல்லி.
அதை எடுத்து காமிச்சிடறேன்.
இல்லை, அதை ஏற்கனவே காமிச்சிட்டாரு.
அதெல்லாம் காமிச்சிட்டோம், நேற்றே காமிச்சிட்டோம்,
அதை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி
ம்.
அதையும் காமிச்சோம்ல,
ஆமாம்.
ஹாய் சொந்தங்களே, வேண்டுதல் கடிதம் எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர், உங்களோட முகவரி, இதெல்லாம் எழுதிட்டு ஓம் சக்தி நாகசக்தின்னு போட்டுட்டு அதில் இருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து ரொம்ப வளவளன்னு எழுதாமல் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்தை மட்டும் எழுதி கீழே வந்து நீங்கள் லாஸ்ட்டில் உங்களோட பேர் கையெழுத்து போட்டுட்டு அம்மாவுக்கு வந்து அனுப்பி விட்டுறணும்.
அதையும் நேற்று தான்.
வாட்ஸ்அப்பில்
வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ எடுத்து அண்ணன் நம்பர் கொடுத்துருக்காருல, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா அம்மா வந்து கரெக்டாக அந்த வேண்டுதலை படித்து உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக நடக்கும்.
ஆமாம்
இது மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்து நிறைய பேர் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கணுன்றதான் எங்களோட வேண்டுதலும். எங்கள் அண்ணனோட நல்ல மனசு வந்து அதுக்காக மட்டும்தான் இருக்குது.
ஆமாம்.
ஸோ இந்த வேண்டுதல் சீட்டு இப்படி தான் எழுதணும். வேறு ஏதாவது டவுட்டுன்னா அந்த அண்ணன் நம்பர் சொன்னாங்க லாஸ்ட்டு 41 முடிகிறது, அந்த இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. ஓகே.
ரவி அண்ணா உங்களை பார்க்கணும் போல இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம்.
கல்பனான்றவங்க வந்து ஹாய் அண்ணா, என் செல்லம்பட்டி பக்கம் அம்மா என்னது Ambattiyanpatti Kalpana, how are you அண்ணா?
ம். அம்பட்டிமட்டி. ம். ah.
நான் இப்போ மதுரையில் இருக்க பிஎம்டி காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஹாய் கல்பனா, ரொம்ப சந்தோஷம் கல்பனா, வாழ்த்துக்கள். படித்து பெரிய ஆளாகணும்.
அப்புறம் cook with Muthu Ravi brother, உங்கள் வீடியோ சூப்பர், வாய் விட்டு சிரித்து உங்கள் வீடியோ பார்த்து தான் அப்பத்தா கேரக்டர் சூப்பர்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம் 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 ம். அது அவங்க cook with Comali,
cook with Muthu, ஆமாம், குக்கு வித் முத்துன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
cook with Comali TV சேனலுக்காரா? இல்லை இல்லை இல்லை.
இல்லை, அவர் இல்லை,
ஓகே ஓகே, நினச்சிட்டேன்.
ஆமாங்கல்ல.
ஓகே, சந்தோஷங்க. குக்கு வித் முத்து ரொம்ப சந்தோஷம். பாருங்க.
அப்புறம் ஹேமாவதி, நீங்கள் அந்த அன்னையின் அருளால் நன்றாக வளரணும்.
அது மதுரை முத்து.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்க.
சரண்யா, திருமூல நட்சத்திரம் டெல்லி.
நான் மட்டும் இல்லை, நானும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கணும் நல்லா இருக்கணும். எல்லாரும் உண்மையாக இருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவோம். இந்த பொய்யா இருந்தால் அப்பப்போ வேணால், பொய்யா இருந்தால் அப்பப்போ வேணால் நல்லா இருக்கும். அதுக்கு பின்னுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும் கடவுளுக்கு.
சரண்
ஆடுகாலி அப்பத்தா என்று அவர்கள் பெயர் வேண்டாம் அண்ணா. நமக்கு நாம் எப்போதும் உசிலம்பட்டி ரவி, உசிலம்பட்டி ரவி தான்.
நான் பேர் வைக்கல, எனக்கு அவங்களா பேர் வச்சது தான் அது. எனக்கு அந்த பிராண்டட் நேம் ஆயிடுச்சுங்க. அவங்க பேருல ஒன்றும் கிடையாது இது. இப்போ மதுரையில் இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க நேற்று, இன்னைக்கு போன கூட அந்த அக்கா சொன்னாங்க, மதுரையில் மீனாட்சி ப்ராடக்ட்னு சொல்லி எத்தனையோ பேர் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட சண்டையை போட முடியும். பேரில் என்ன இருக்குது? அப்போ நான் அவங்களுக்கு பயமா, நான் அந்த பேர் வச்சு அவங்க சேனலில் வீடியோ கம்மியாயிரும், வருமானம் குறைஞ்சிட்டு அவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. திறமைக்கு தான். பேரில் என்ன இருக்குது? நான் சும்மா வேறு பேர் வச்சுக்க நான் போட்டால் வராமல் இருக்க போதா? இல்லை அவங்க பேரை வச்சா தான் எனக்கு வர போதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பேரில் என்ன இருக்குது? பயப்படுறவங்க தான் பேரை அப்படி சொல்லுவாங்க.
அப்புறம் ஸ்ரீ முருகா அஃபிஷியல் ஹாய் அண்ணா. அப்புறம் அஸ்வின் வந்து ரவி அண்ணா, லதா ஃப்ரம் கோவில்பட்டி.
ம். ஹாய், கோவில்பட்டியில நம்ம ஃப்ரெண்டு தான்.
Kovilpatti. Okay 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 அண்ணா.
ஆமாம், ஃபோன் போட்டு பேசுவாங்க.
திருநங்கை நட்சத்திரா தம்பி, உங்களுடைய வீடியோ அனைத்தும் சூப்பர். நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷக்கா.
எங்கள் வீட்டில் அனைவரும் உங்களை வீடியோவை பார்த்து டெல்லி.
எங்க தேனிலையா?
டெல்லியில் இருக்காங்க.
டெல்லி, ஓகே. ரொம்ப சந்தோஷம் நட்சத்திராக்கா. ரொம்ப சந்தோஷம் குருபாய். ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ரவி அண்ணா, உங்கள் நகைச்சுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சந்தோஷங்க.
ரேவதி.
ஹாய் ரேவதி, வா.
வினோத்குமார், ரவி அண்ணா, நான் அரசு ஆசிரியராக வேண்டும் என்று தேர்வு படித்து கொண்டுள்ளேன்.
வினோத்குமார்.
இந்த ஆண்டு அரசு பணி கிடைக்க வேண்டும். அம்மாட்ட வேண்டிக் கொள்ளுங்கள்.
கண்டிப்பா நாங்க வேண்டிக்கிறோங்க. கண்டிப்பா வேண்டிக்கிறோம். நீங்க கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு அதுக்கான கூலி கண்டிப்பா அம்மா வராகி அம்மா நாகம்மா கொடுப்பாங்க கண்டிப்பா. நீங்க வேணும்னா இப்பயும் நான் நம்பர் இந்த சேனல்ல இப்போ லைவ்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன்.
அம்மா கிட்ட
அதுக்கு நீங்க ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. உங்களோட பேரு, முகவரி, வேண்டுதல் கடிதம், உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அதை நீங்க எழுதி ஓம் சக்தி நாகசக்தின்னு சொல்லி எழுதி போட்டு படிங்க.
ஆமாம், வேண்டுதல் கடிதம்.
நாளைக்கு அம்மா பஞ்சமி பூஜை நடக்கும். 11 ரூபாய் கூகுள் பே பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே எவ்வளோ பண்ணாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதுக்கு கம்மியாக மட்டும் பண்ணக்கூடாது. 11 ரூபா தான் மினிமம். ஆமாம்
இல்லை, அது முறைப்படுத்துறதுக்காக தான் அந்த 11 ரூபா.
ஆமாம்,
அதுக்கு மேலே பண்ணுறது சாமிக்காக பூ வாங்கி கொடுங்க, ஒரு பால் வாங்கிக்கோங்க அப்படின்றது அது நம்ம பிரியத்தை சார்ந்தது.
அது உங்கள் பிரியா. பூ வாங்கி கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஆமாம், வராகி அம்மன் பிரசாதம் பண்ணி கொடுங்க.
மாமா சொல்லியிருக்காருன்னே 11 ரூபா அனுப்புனவங்களும் நிறையா இருக்காங்க.
<laughs>
இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு பூஜைக்கு ஆக முடியும் 21 ரூபா அனுப்புனவங்களும் இருக்காங்க.
அதான் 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 அதான்.
அதனால எல்லாருக்கும் நன்றி.
ஆமாம்,
ஆனால் அது முறையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த 11 ரூபா.
அதுக்கு தான் இந்த 11 ரூபா.
இல்லைன்னா சும்மா மொட்டை மொட்டையாக அதுக்கான ஒரு இருக்காது.
ஆமாம்.
அப்புறம் ஸ்லிப்பிங் காமெடி சூப்பராக
இல்லை இன்னைக்கு 11 ரூபாய்க்கு நீங்கள் டீ கூட வாங்கி குடிக்க
எது?
இருந்துச்சு.
மாட்டீங்க.
அது மாதிரி நிறையா போடுங்க. நேற்று இந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லி படுத்திருந்தோம்ல, அந்த காமெடி மாதிரி நிறையா
ஆமாம், அது போட்டாச்சா?
போடலை.
அவங்க சொல்கிறாங்க. அந்த நேற்று இங்கே படுத்திருந்தது பேரம்பேத்தி காமெடி.
ஆ, நைட்டு நைட்டு. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் திடீர்னு டக்குன்னு வந்ததுங்க.
ரவிக்குமார் ரவிக்குமார்.
ஆமாம். ஹாய் ரவிக்குமார், சந்தோஷ் ரவிக்குமார். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க எல்லாரும்.
ஆமாம்.
அண்ணா உங்கள் வீடியோவுக்கு நான் வெயிட் பண்ணுவேன். ரவி அண்ணா எங்கள் ஊருக்கு வாங்க. திருப்பூர் அனிதா.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் ராஜா சூப்பர் ஆக்ஷன் ரவி அண்ணா அண்டு செல்வி அக்கா கீப் ராக்கிங்.
சந்தோஷம் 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 ராஜா, செல்வி.
ஹாய் அண்ணா. அப்புறம் மூவி டைமில் வந்து மாமா நல்லா இருக்கீங்களான்னு போட்டிருக்காங்க.
ஹாய் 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 மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
முதல் பக்கம் அதுல வந்து செல்வி அக்கா ரவி அண்ணா வாழ்க வளமுடன்.
ம்,
செல்வி அக்கா உங்கள் ஃபேன், நல்லா நடிக்கிறீங்க.
சந்தோஷங்க.
ரவி அண்ணா நல்லா நடிப்பாங்க. செல்வி அக்கா நல்லா காமெடி பண்ணுங்க. வக்கீல் அக்கா.
ஆமாம், வக்கீலக்கா.
ஓ, தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப Thanks.
ஆமாம்,
யாரையும் யாரும் சாதாரண நினைக்காதீங்க.
அப்புறம்
கண்டிப்பா. யார் யாரும் சாதாரணம் இல்லை. பேர்ல ஒன்றும் இல்லைங்க, திறமையில தான் வாழ்க்கை. ஒரு பேரை வச்சா நம்ம வளர முடியாது. அவங்க அவங்க வீடியோ பிடிச்சா அவங்கள பாருங்க, எங்கள் வீடியோ பிடிச்சா எங்க பாருங்க. அப்புறம் இதில் வந்துக்கிட்டு அவங்க பேரை நீங்கள் ஏன் போடுறீங்க, உங்கள் பேர் அங்கே போய் எங்களை பற்றி புரணி பேசி விடுறது, இந்த இழுத்து விடுற வேலை வேண்டாங்க.
நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க அக்கான்னு இருக்கும் அந்த பிள்ளைக்கு நம்பர்
ஜெயம் நாகராஜ்.
நம்பர் கொடுத்துருக்குங்க.
சொல்லு.
இந்த லைவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறமேல கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள். லைவ் முடிச்சு இந்த வீடியோ எடுத்து பாருங்கள்.
யோகா அண்ணா, நான் உங்கள் ரசிகை அண்ணா, உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நாகபுரத்துக்கு வாங்க. சிவராத்திரிக்கு வருவேன், நீங்கள் வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் அஸ்வின், hi Selvi and Latha, action and smile very nice.
இங்க இவங்க நீங்கள் நல்ல திறமைசாலின்னு சொல்லியிருக்காங்களா அவங்க? அது என்ன சேனல்?
தமிழ்
எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணிடுவாங்க.
எதுனா சூர்யாவா?
இல்லை தமிழ்.
எதுனா இது?
நீங்கள் நல்ல திறமைசாலி.
ஆமாம், தமிழ்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியன் சசிகலா.
ம் Okay okay. ஆய் சசிகலாக்கா, சந்தோஷம்க்கா, சந்தோஷம்.
சசிகலா.
ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க.
ஆஸ்திரேலியா. ஆமாம்.
இல்லை, அது அவங்களாம் இது போட்டிருக்காங்கண்ணா.
அப்படியா?
ஏன்னா
திருவள்ளுவர் 360 ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi Thiruvalluvar 360. Hi hi hi.
நீங்கள் கேரளாவுக்கு போகாதீங்க அப்பத்தா.
ம் அப்புறம் எங்கே இருக்குமா?
இது முதல் பக்கம்ல இருந்து கமெண்ட் போட்டா படிங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்கண்ணா.
ம்
முதல் பக்கம்ன்றவங்க வந்து அவங்க பேர் அந்த கமெண்ட் போட்டா படிங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆ படிங்க படிங்க படிக்கிறீங்க. நிறைய மெசேஜ் வந்ததுங்க.
ரவி, எதை பற்றியும் கவலைப்படாதப்பா. யார் என்ன சொன்னாலும் உன் பாதை நீ. இந்த உலகில் யாரும் உத்தமன் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இது யாருன்னு தெரியல.
உத்தமன்
சதீஷா என்னமோ போட்டிருக்காரு.
எதுனா சரவணன்.
சரவணன்.
எதுனா
இந்த
ஆமாம், சரவணன் தான்.
இந்ததா
எஸ்எஸ் போட்டிருக்கல, டபுள் எஸ்.
சரவணன்.
சரவணன் சண்முகம்.
ஆமாம், சரவண சண்முகம். ஹாய் சரவண சண்முகம், thanks. அப்படித்தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கை.
அண்ணா, நீங்கள் இல்லாமல் ஒரு சேனல் பார்க்குறதே இல்லை.
அது உங்கள் இஷ்டம். எது பிடிச்சிருக்கோ அதை பாருங்க. அதை பார்க்கணும்னு சொல்லணும், இதையும் பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அண்ணா முதல் பக்கம்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒரு நிமிடம் ஷார்ட்ஸில் வீடியோவில் அந்த சாந்தா ராஜா ரெண்டு பேரும் சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அதில் அவங்க ரொம்ப ரெட்டாக இருப்பாங்களாம்.
ம்
எல்லாம் நிறுத்திக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க ஜாடையா உங்களை.
ம். ஐயோ பயந்துட்டேன்.
ஐயோ பயமா இருக்கு.
இந்த எறும்பு பொந்தில் போய் ஒளிஞ்சுக்குங்க ஒழுங்கா.
ஐயோ பயமா இருக்கு. எப்பா எப்பா பயமா இருக்கு. அப்படி அந்த மெசேஜில் படிக்காத, தயவு செய்து அதை பற்றி எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க, இல்லை போடாதீங்க.
சூர்யா சாய் சுபாஷ் ஹாய் ரவி அண்ணா, how are you?
சகோதரி, இந்த பயப்படுறவங்களுக்கு பூரா நம்ம ஏரியாவில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்
ஏ ரொம்ப பயந்துட்டேன், நான் எறும்பு பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு.
ம்
அட பாவிகளா, திறமைய அந்த அந்த ஆணவத்தால இது பண்ணவங்க
ம் ஆட்டோ வந்துருச்சான்னு பாரு. விடிய விடிய உட்காந்து உட்காந்துக்கிட்டே இருப்பார், அவர் வாட்டுக்கு இருப்பார்.
ஈண்டு இருப்பாருங்க.
அதே எங்கள் அத்தை சொல்லுது, போனால் சந்தோஷமா அனுப்ப மாட்டான், இரு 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 இருன்று. ஆமாங்க, வந்து அனுப்புறதே இல்லை. ஊரு நம்ம பொழப்பு பார்ப்போம்.
அண்ணா தினேஷ்ன்றவங்க வந்து அண்ணே அக்கா உங்களோட big fan, really like.
Hi சாய் தினேஷ்.
எல்லாம் எங்க அண்ணனையே சேரும்.
ஆமா. எல்லாம் என் சகோதரியே சேரும்.
வாய்ப்பே இல்லை. எவ்வளோ விஷயம் நடந்தாலும் எல்லாம் எங்க அண்ணனையே சேரும்.
ஆமா.
எங்க அண்ணே, எங்க ஜெகன் அண்ணே, எங்க ரவி அண்ணன் இல்லைன்னா நாங்களாம் யாருமே இல்லை, அவ்வளோதான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதை விட எங்க அம்மா இல்லைன்னா இவங்க ரெண்டு பேருமே இல்லை.
ஆமா. அப்புறம் இங்க என்ன வேலை?
ம், ம்.
லக்ஷ்மணன், சர்க்கரை குறைய நீங்க சொன்ன டிப்ஸ் மறுபடியும் சொல்லுங்க தயவு செய்து.
என்னது?
சுகர் குறையிறதுக்கு நீங்க டிப்ஸ் சொன்னீங்களா?
ஆமா, ஆமா.
அதை வந்து லக்ஷ்மணன்றவங்க கேட்குறாங்க.
ஆமா.
அடுத்து
எதுக்கு இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு முடிச்சு போட்டே முடிச்சு போட்டே பார்க்கணும்?
ம். அது ஒவ்வொருத்தர் அப்படித்தான்.
ஒரு வீட்டுக்கு ஒரு வாசப்படின்னா, அந்த வாசப்படிய தானே பயன்படுத்தணும்.
இது இப்போ வந்து அரசியல் உலகம்னே, அரசியல் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம நடைமுறையும் போய்க்கிட்டே இருக்கு.
அ. ஓஹோ!
அதனால வந்து அதுக்குள்ளே போகாம.
அவங்க நெட்டையா இருந்தாங்க. நீங்க கொஞ்சம் குட்டையா இருக்கீங்க.
ஆமா.
அவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சூடியா இருந்துச்சு.
ஆமா.
ம்.
இல்ல எனக்கு என்ன கோவம்?
என்ன ஒரு
யாரோ மெசேஜ் போட்டிருக்கான் அன்னைக்கு. எனக்கு இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ம்.
யாரோ மெசேஜ் போட்டிருக்கான்.
ம்.
அத போய் பக்கத்துல இருந்துக்க போட சொல்லிருக்காங்க.
ம்.
நான் உங்களுக்கு நான் அவ்வளோ பயமா நான் பேசுறது எதா இருந்தாலும் நேரா பேசுவேன். அது அவங்க எல்லாருக்குமே தெரியும். நான் நேரா பேசுற ஆளு. யாரோ போட்டிருக்காங்க. அத என்னைக்கு எனக்கு அன்னைக்குல எவ்வளோ வருத்தம் ஆயிடுச்சு தெரியுமா?
ஆனால் பிரகாஷ்ன்றவங்க அட்வொகேட்னா, ஹாய் டுடே கேர்ள் பாப்பா பிறந்திருக்கா
ஆ.
ரவி
அவங்களுக்கு.
யாருக்கு எனக்கா?
அவங்களுக்கு அப்படியே சொல்றாங்க.
அவங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கா, செம்ம ஹாப்பி பிரதரா.
ஓகே சந்தோஷங்க. வந்துருச்சா மாட்டேன். வண்டி வந்துருச்சா? ஆமா வண்டி வந்துருச்சா மாமா?
ம்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரி, எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லி விடைபெறுங்கள்.
ஆமா. நன்றி, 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 நன்றி.
உங்களை நினச்சி பார்க்கல.
ஆமா. ம். முடிஞ்சுச்சு.
பிளாக் காமெடி சாந்தா கூட நடித்தது மிகவும் பிடிக்கும். அதனால் உங்களை நினச்சி பார்க்குறேன். ஓகே
சரிங்க, சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க. பாய்ங்க. வண்டி வந்துருச்சு. நான் போயிட்டு வரேங்க. இன்னொரு நாளைக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம். ஓகே பாய்ங்க.
திரும்ப சொல்லிருக்காங்க. ரவி அவங்களுக்கு அப்படியே சொல்றாங்க.
சொல்கிறாங்க. ஆமாம்,
அத பற்றி என்னம்மா அத தெளிவா படிச்சு சொல்லுமா.
ரவி அவங்க இல்லை இல்லை அவங்கள பற்றி சொல்லலாம்.
விடு, விடு, விடு. அதை போய் எதை போய் படிச்சுக்கிட்டு. ஆ.
அதை ரவி அவங்களுக்கு அப்படியே சொல்கிறாங்க, அதை பற்றி எதையும் கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, உங்களை பிடிச்சி பார்க்குற எங்களுக்கு எப்படி இருக்கும் அவங்க சொல்கிறது ரவி.
புடிச்சு பார்க்குறேன். எங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு சொல்றத பத்தி.
யாரும் எதுவும் சொல்ல ஆமா, ஆமா, ஆமா.
பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
விடுங்க, அதை விடுங்க.
நல்ல விஷயங்களை பேசுங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்னா அதோட முடிச்சுக்கிருவோம். ஆமா. சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாங்க. வண்டி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. நாளைக்கு பஞ்சமி பூஜை நடக்குதுங்க. கடிதம் எழுதுறவங்களாம் எழுதுங்க.
நாங்க கிரீன்,
ஆமா. ஓகேங்க. பாய்ங்க.
நாங்க கிரீனுப்பா தங்கங்களா, எல்லாருக்குமே நாங்க கிரீனு.
மாமா தான். ஆமா. எப்பா கடவுளே.
நாங்க எதையுமே நிப்பாட்ட மாட்டோம், ஆரம்பிச்சு வைப்போம்.
ஸ்டாப்ன்ற வார்த்தையே இல்லை.
எல்லாரும் எப்பவும் நல்லா இருப்போம்,
போலாமாம்மா?
ஆ.
நல்லா இருங்க.
சரி, இன்னொரு கட்டை எதுக்கு இப்போ எடுத்துட்டு போறீங்களா?
டைம் ஆகி போச்சு. ஒரு 8.